காட்டு வழி போற பொண்ணு கவலப்படாத காட்டு வழி போற பொண்ணு கவலைப்படாத காட்டு புலி வழி வரைக்கும் கலங்கி நிற்காதே தொன்னு கால் பேரு சொன்ன பொழிவதங்கும் பாரு ஆமா தொன்னு கால் பேரு சொன்ன பொழிவதங்கும் பாரு காட்டு வழி போற பொண்ணு கவலப்படாத புலி வழி மறைக்கும் கலங்கி நிற்காரு தோணுகால பேரு சொன்ன பொழிவதொங்கும் பாரு ஆமா தோணுகால பேரு சொன்ன பொழிவதொங்கும் பாரு ஐயனார சாமி ஐயா ஊரக தெய்வம் ஐயா ஐயனார்

சொன்னதான்னு பேர் சொன்ன பொனி மாதம் என்ன ப்ரோ நான் கட்டிக்காத்த என் அரைமனை இடிஞ்சு கிடக்கடா முன்னாடி மட்டும் தான் இடிஞ்சு கிடக்கு எங்கடா லைட்டா அங்கே தான் இருந்த ஆயிரம் பைக் எங்கடா போயிருச்சுன்னு ஆயிரம் பைக் ஓட்டி வந்த ட்ரைவர் எங்கடா பெட்ரோல் கூட போயிருக்காங்க எத்தனை பேர் உருட்டிட்டு போறானோ கதைக்கு வரேன் கதைக்கு வா வானே வானே கதைக்கு வானே பெட்டி கடையில் பிளாக்ல சரக்கு ஓட்டுற மாதிரி வானே வானே சீக்கிரம் வானே ரைடு வர போதுன்னு சொல்றேன் எங்க அப்ப சொல்லுனே அப்பாவுக்கு என்ன இருமல் மூடிக்கிட்டு எங்க அப்பா இந்த உலகத்திலேயே பெரிய மனுஷன் எங்க அப்பா அதே மாதிரி யார் வந்தாலும் அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய கூடிய கணக்கே இல்லாத கோடிஸ்வரன் குடும்பம் யாருன்னா நான் தான் மஸ்துக்கு நாடகத்துக்கு வர கோடீஸ்வரன் குடும்பம்னா வீட்டில் இருக்க வேண்டியதாடா இந்த மக்களை நான் அரைஞ்சு விடுவேன் ஓரளவு என்ன மயத்துக்கு நாடகம் வர நான் நாடகத்துக்கு வரல உனக்கு ஊர்ல உளுந்த கூட காசு கொடுக்க மாட்டாங்க எங்க அப்பா ரோட்ல டெய்லி நடந்து போவாரு ஏன் விட்டுக்கிட்டு செருப்பால் அடிக்கவா ரொம்ப ஒரு பெட்டிக்காரன் அனாதே சாக போறேன் பாருவேன் என் குடும்பத்தை கிராஸ் பண்ணிகிட்டே இருக்க போறோம் ஆனா எங்க அப்பா கோவப்படுவாரு என்னை அடிப்பாரு எங்க அப்பா மாதிரி இல்லடா எங்க ஆத்தா சொல்றான் கோத்தா பெட்டிக்காரன் மெட்ராஸ்ல கழி பிறகு தெரிஞ்சுக்கான் போல நல்லதான் சொல்றான் எங்க அம்மா பேரு நங்கு நங்கு அதுக்கப்புறம் என்ன மோகினி என்ன ம் உங்க அம்மா பேயா இல்ல நீ சாலை போச்சு அவ காத்தா பே அப்படி வச்சிருக்கற உனக்கு ஏண்டா எரியுது பேசாம இருடா bro சொல்லுங்க bro ஆ நீ எல்லாம் தேதி கல்யாணம் bro அப்படி அண்ணே சூப்பர் டே ஏய் இவ எதுக்குடா தூக்க வச்சு தத்துறீங்க தம்பி விளையாட்டு குழுவினரே கதக்கு கல்யாணம்டா என் முன்னாடி யூடியூப்ல பார்த்து விளக்க மாட்டேன் அடிக்க போறா எங்க அப்பாகிட்ட போய் கேட்டேன் என்னன்னு கேட்டே கணேஷ் பூஜைல கொஞ்சம் கொடுப்பான எனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைங்க அப்பான்னு சொன்னேன் எல்லாத்துக்கும் ஒரு கல்யாணம் தான்டா பண்ணுவாங்க எங்க அப்பா ஒரு அழகு தேவதையை பார்த்துருக்காரு கடி ஸ்க்ரேட் அஹா நம்பி ராஜ செத்த உருப்படியான விஷயம் அதா தம்பி அண்ணே கல்யாணத்துக்கு மட்டன் தான் போடுவேன் நீ பாட்டு தான் ஆடு உரிக்கும் போது செவரொட்டியை கலவ கூடாது வரவே மாட்டேன் அந்த பக்கத்தையே மணிக்குட்டையோட ஒடிச்சு அடுப்புல வச்சு போடுவேன் வர மாட்டேன் நீ குடல் அலசு நீ நுரையீரல ஊது நீ என்ன பண்ணா அந்த தொல்லி எடுத்து கொண்டு காரிய வட்டை வித்து புழைச்சிக்கும் ஏதோ கல்யாணத்துக்கு என்னால முடிஞ்ச உதவி இங்க தோணு காலில் மட்டும் கிடையாதா இந்த உலகத்திலே எந்த பொம்பளைக்கு என் பொண்டாட்டி மாதிரி அழகு இருக்காதுன்னு எங்க ஆத்தா சொன்னிச்சு ஆனா நான் என்ன அந்த சிரிக்கு மகை உசுர உருக்கி குடிச்சு அந்த முரட்டு பிள்ளையும் வருவாளா ஏன்னே நீ போய் பார்க்கல அண்ணிய பார்க்கல ஏன்னே அப்பாவும் அம்மாவும் போய் இருக்கலாம் பூவை ஒடிச்சு வச்சுட்டு வந்தாங்க சாரி பூ வச்சுட்டு வந்தாங்க ஆனா நான் அவன் வந்தா இந்த ஏரியாவில் விளையாட பூ பூரா அவன் மண்டையில தூய் விட்டுக்கிட்டே உட்காந்துருப்பேன் ஆனா நான் பார்க்கலடா மணியா அண்ணிய தண்ணியை கூப்பிடுவோமா கூப்பிடுக்கிறே அது பேர் தெரியுமா என்னடா பேர் சாம்பலா இல்லடா அமுதவள்ளி அமுதவள்ளி சூப்பர் பேர்ல அமுது அமுது வாடா என் தங்க இந்த பதினெட்டாம் படியா இந்த அழகு மலையா வாழ்க்கையில விளக்கு ஏத்தணும் என் பொண்டாட்டிக்கு எந்த குறையும் இருக்கூடாதுப்பா

எம்.ஜி.ஆர் கேர் விஜயா மாதிரி ஏர்க்கியனே அம்புட்டு அம்முசமா இருக்கு மணிகண்டா அண்ணே ஐயோ அண்ணி நச்சு நடி புத்தம் கொடுக்கறாங்க உனக்கு மாளிகையை தா மத்தியா மணியன்டா அண்ணே அன்னை வெளிநாடு போயிட்டு வரேன் எனக்கு இப்போதைக்கு கல்யாணம் ஆசை இல்லை சரின்னு இது எப்படியாவது நீ கட்டி குண்டா மச்சே தரைச்சி விடுவேன் அத்தியா மயிருன்னு யாருத்தா அது முகரைக்கு பப்பு வச்ச ஜாக்கெட்டு ஏவேன் குடியைக் கெடுக்க எழுபத்தேழு ஒட்டு வச்சிருக்கேன் இறச்சடிக்காமல் பேசி வாயில் அரைச்சி விடுவேன் டெய்லி நீ வந்து வந்து என் மூஞ்சிக்கு போகும்போது தூக்கத்தில் அலறி அலறி எந்திரிக்கிறேன் நான் நேரத்தில் அப்படா காரியாவட்டில் கட்லா மீனும் மண்டே எடுத்து இப்படி சாப்பிட போகிறேன் இது மூஞ்சி மாதிரியே தெரிஞ்சு போட்டு மணியண்டா அண்ணே மாய்ச்சா புரிஞ்சு நீ என்னடா சொன்ன எம்ஜிஆரு கே ஆர் விஜயாவா எனக்கு நீ ஏமாத்திட்டேன் அண்ணே எனக்கு ஒரு சின்ன ஆசைன்னு

உன்னை விட்டு நான் போவோம் யார் இந்த பிசாசு அங்கிட்ட அலையுத பிசாசு கிடையாது காரியா வெட்டில் மூணு பத்து ரூபாய் விற்றாங்க ஒரு அரை கிலோ மட்டும் வாங்கிட்டு வந்தேன் வேலைக்கு சேர்த்து இருக்கிறீர்கள் வேலைக்காரியா அமுதா பிரஷர் வேணாம் அமுதவள்ளி பிரஷர் வேணாம் சண்டை வேணாம் என்ன அவளை தொட்டு பேசுகிறீர் மரியாதை உனக்கு மரியாதை தர்றேன் மரியாதையா போயிரு

யாரு உண்டாட்டி கொண்டாண்டியா கொந்தாட்டி அமுதாடா அமுது கொந்தாட்டியா கொந்தாண்டியா அந்த மாதிரி பந்தா முதா மடு மர என்ன என்னையா அழகாட்டிவன் ரொம்ப அழகானவ ஏன் காணானா அது புருசன பெத்தன் பிறந்தானு ஒப்புலடா அம்மா ஓடோடி வா தாயை மகமாய்

என்ன கிட்ட தங்கச்சி நான் இருக்கும்போது நீங்க எந்த பிரச்சனையும் கிளம்ப கூடாது உங்களுக்கு பக்கபலமா நான் இருப்பேன் என்ன பிரச்சனைன்னு ஏன் அப்படி நிக்கிறீங்க உனக்கு என்ன பிரச்சனை வாங்க சொல்லுங்க சொல் பிரச்சனையே நீதான் கருபுர் என் வாழ்க்கைல எங்க இடி உணவுன்னு நினைச்சேன் அமுது நூறாண்டு காலம் நல்லா இருக்கணும்னா நீ நல்லா இருந்தாலும் நாங்கெல்லாம் நல்லா இருக்க முடியும் ஏன் அப்படி சொல்றீங்க அமு என்னாச்சு ஏதாவது பிரச்சனை அமுது என்ன ஏய் வேற ட்ரெயின்ல வெல்ற ஒட்டி பண்ண நொறுங்க போய் பாரு என்னடா பிரச்சனை அமுது தான் அப்பா அனே சும்மா இருப்பா ஏர்க்கனவே அப்பா அவங்களை திட்டிட்டு இருக்காரு ஒளுங்க ஆத்னா வணக்கம் யார் நது என்னமா அவங்க நாத்த நாவ அம்மா இந்த பகவா நீங்க யார் நாத்துறா எப்படி நாத்துறா ஆரி இருக்க உங்களுக்கு நான் எப்படி உங்களுக்கு நாத்துனா நீங்க தான் எனக்கு எப்படி நாத்துனா இவர் ஏத்துனார் நீங்க நாத்துனா எது

இப்படியே கத்திரிக்காய் காலுக்கு மொழி மாதிரி இருந்தா எப்படி உங்க மேல எங்க ஆசை வரும் எப்படி வரும்னு கேக்குறேன் நீ வளர்ந்துட்டேங்கிறதுக்காண்டி என்ன ரொம்ப மட்டமா நீ நல்லா இருக்கு நீங்க சொல்லுங்க என்னது நீ வளர்ந்துட்டேங்கிறதுக்காண்டி என்ன மட்டப்படுத்தாதமா ஏனா எட்டு வயசுல இருந்து கையில புடிச்சுக்கிட்டு திரிஞ்சு குளிப்பாட்டி குண்டி கறி விட்டு அம்புட்டு மண்ணது நானு உனக்கு ஆனா இப்ப வளர்ந்துட்டேங்கிறதுனால என்ன கேவலப்படுத்திக்கிட்டு இருக்க ஊருக்கு ஊர்

இரே சொல்லிட்டாலே அப்படியே நீ சொல்னே என்ன அத்தை நான் அத்தை எப்படி அத்தை பள்ளிக்குரம் போய்ட்டாயே செல் அத்தை मारாதமா நீ மையன போய்ட்டாயே ஐயோ டா டா என்ன ஆமா எப்படி

Oh, la, la, so, oh, of them, so all of them. All of them. কেনাছে

நாம இது வரைக்கும் விளையாட்டாக இருந்தாலும் இதுக்கு மேல கொஞ்சம் சுதமாக இருக்கும் ஏன் எவனை வெடி குண்டு வச்சாண்ண வெடி குண்டு வைப்பான நம்ம இருக்கிற இடத்துல நம்ம வச்சதான் உண்டு வரக்கூடிய ஆ அந்த சாமியார் ரொம்ப சேட்டைக்காரன் என்ன சேட்டை பண்ணுவார் தீர் என்ன சேட்டை பண்ணுவார் தீயை குடிச்சு விட்டு அதிலே இது போவாப்புளே எது மூக்கு பொடி போடுவாப்புள சரி போட்டு ஓனான கண்ணில் ஓட்டு விளையாட விடவாப்புள ரொம்ப சேட்டைக்காரன் அப்படியா அந்த சேட்டை எல்லாத்தையும் அன்றைக்கும் அடக்கிரும் சட்டையை உடக்கிரும் பார்த்துருவோமா போலாமா போலாம் ஆனெல்லாம் சோ